நம்ம ஸ்ரீ சஸ்தி கார்ஸ்ல என்ன வண்டி பாக்குறோங்க?
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா, நிறைய பேர் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட லோ பட்ஜெட் ஆம்னி நிறைய பேர் தொலாவிட்டு இருக்கீங்க.
ஓகே.
இந்த நாட்டிங் மிஷின் ஓட்டுறவங்க, சாப்பாட்டு கடை, தண்ணி கேனு, அந்த மாதிரி லோடு பர்பஸ்க்காக பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல ஆம்னி இருந்தா நம்மகிட்ட நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வண்டி கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே, கண்டிப்பா அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமா, யூஸ்ஃபுல்லா நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க.
ஏன்னா இது வந்து பர்சனலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பிசினஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா மேக்ஸிமம் கிடைக்கவும் மாட்டேது லோ பட்ஜெட்ல ஒரு தெளிவான இந்த அளவு பாடி எல்லாம் பாருங்க, ஒரு சூப்பரா இருக்கு. துரு ரெஸ்ட் ரெஸ்ட் எதுவுமே இல்லை, இவ்வளவு தெளிவா இருக்கு.
ஓகே
நல்லா தெளிவா நாட்டிங் மிஷின் ஓட்டுறவங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
ஓகே.
பாருங்க, பாடி நல்லா நீட்டா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
சீட் கவர் எல்லாமே நீட்டா இருக்கு.
ஃபேமிலி யூஸ்னாலும் நீங்க வச்சுக்கலாம், உங்களுக்கு லோடு பர்பஸ்னாலும் நீங்க இந்த வண்டி வச்சுக்கலாம்.
குடும்பமா கோயிலுக்கு போகணும், பிசினஸ் பண்ணணும், அதுக்கெல்லாம் வச்சுக்கலாம்.
ஓகே, எல்லாத்துக்குமே மல்டி பர்பஸா ஆம்னி பாத்தீங்கன்னா இருக்கும். இந்த வண்டி மாடல் 98 மாடல்.
ஓகே,
எஃப்சி பாத்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் பாத்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு.
சரிங்க.
இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 55 ரூபா தான் கேட்கறாரு.
ஓ,
அதுவும் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேர்ல வாங்க, இதுல இருந்து எவ்வளவு பெஸ்டா பண்ணி தருமோ பண்ணி கொடுத்துருவோம்.
55 ரூபால இருந்தே ஸ்டார்டிங் பாக்குறோம்.
கண்டிப்பா.
ஓகேங்க.
நம்ம சஸ்டி கார்ஸ்ல இது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஏகப்பட்ட மாடல் யூஸ்டு கார்ஸ் எல்லாம் உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கு. லாங் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ இந்த வீடியோ கீழே டேக் பண்றேங்க. 55,000த்துல இருந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பட்ஜெட் ஹைஃபையா தேவையோ அந்த அளவுக்கு கூட உங்களுக்கு யூஸ்டு கார் வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல கண்டிஷனோட இருக்கிற கார் தாங்க. உங்களுக்கு ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க டைரக்டா போய் எடுத்துக்கலாங்க. லாங் வீடியோ கீழே டேக் பண்ணியிருக்கேன்.